மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கும் சுழலும் சிவலிங்கத்தை பற்றிய தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை சிவபெருமானை தரிசிக்க ஔவையார் கைலாயம் போறாங்க. அப்ப அவங்களுக்கு மிகவும் களைப்பா இருக்கவே அங்கேயே ஒரு இடத்துல கால் நீட்டி ஓரமா உட்கார்ந்துடுறாங்க. அதை பார்த்த பார்வதி தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவங்க நேரடியா ஔவையார் கிட்ட போய், ஔவையே, இது சிவபெருமான் இருக்கும் திசை, இந்த இடத்தை பார்த்து நீங்க கால் நீட்டி உட்காரலாமா? இது தவறு இல்லையா? இது சிவபெருமானையே அவமதிக்கிறது போல ஆகாதா அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்டதும் நம்ம ஔவையார் பாட்டி என்ன பண்ணாங்கன்னா பலமா சிரிச்சாங்க. உடனே பார்வதி தேவி, ஏன் பாட்டி சிரிச்சீங்க அப்படின்ற கேள்வியோட அவங்க முகத்தை பார்த்தாங்க. உடனே ஔவையார் சொன்னாங்க, அண்டமெல்லாம் நிறைந்திருக்கிறார் சிவபெருமான். அப்படியாப்பட்ட ஒருத்தரை நீங்க இந்த ஒரு திசையை மட்டும் காட்டி இந்த பக்கம்தான் இருக்காரு, அதனால இந்த பக்கம் நீங்க கால் நீட்டாதீங்கன்னு சொல்றீங்களே, இது கரெக்டா? அதாவது சரியா? அப்போ நீங்க அவர் இல்லாத திசையை பார்த்து எனக்கு காட்டுங்க, நான் அந்த பக்கமா என் காலை நீட்டி கொஞ்ச நேரம் இளைப்பாறிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுதான் பார்வதி தேவி இதையே உணர்றாங்க. நம்ம சிவபெருமான் என்னது உலகமெல்லாம் நிறைந்திருக்கிறார். இந்த தத்துவத்தையே நம்ம பார்வதி தேவிக்கு ஔவையார் தான் சொல்லிதான் புரியுது. அதனால இந்த விஷயத்தை உணர்த்துற விதமா தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சுழலும் சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. ஐதீகம்ன்றது.